ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? நிறைய வீடியோ வரல அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வாட்ஸ்அப்லையும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. டைம் உள்ள வீடியோ போடுறதுக்கு சீக்கிரமே நல்ல நல்ல வீடியோ நிறைய வீடியோ போடுறேன். ஓகே, இப்போ டியூட்டியில் இருக்கேன். வேலை முடிஞ்சுட்டு நம்ம இப்போ சாப்பிட போவோம். சாப்பிட போயில வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே நாய்ஸாக இருக்குல்ல, சவுண்டாக கேட்குதா? ஓகே, வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. சரி,
ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட வந்தாச்சு. என்ன சாப்பாடு அப்படின்ட்டு பார்க்கலாமா? என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு குளிக்க வேற போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு என்னென்னா ஊறுகாய் டப்பா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஊறுகாய் தான் பழையது. ஓகேங்களா, பழைய சாப்பாடு. ஓகே, இதுதான் சாப்பாடு. சாப்பிட்டு மறுபடியும் நம்ம கிளம்புவோம். வாங்க, துணி துவைக்கிறோம். இந்த பையில் துணியெல்லாம் அள்ளிட்டு வந்துட்டேன். துணியெல்லாம் துவைக்கணும். எங்கே போய் துவைக்கிறதுன்னு பார்ப்போம்.
சாப்பாட்டுக்கு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு. அந்த அரை மணி நேரத்தில் ஒரு 10 நிமிஷம் சாப்பிட்டாச்சு. இன்னும் ஒரு 20 நிமிஷம் இருக்குது. அதுக்குள்ளேயும் போய் துணியெல்லாம் துவைச்சி போட்டுறணும், காய போட்டுறணும். வெயில் செம்ம வெயில் அடிக்குது. அதனால டக்குன்னு காய போட்டோம் அப்படின்னம்னா நல்லது. இங்கே பாருங்கள், சோப்பு, துணி, 2 3 4 துணி கிடக்கு. எல்லாத்தையும் போய் துவைக்கணும். வாங்க, துவைக்கிற இடத்த காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலாம் வரலன்னு எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த துவைக்கிற இடத்தெல்லாம் காமிச்சிட்டு நாளைக்கு ஏதாவது ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா, வாங்க பார்ப்போம். ஒரே சவுண்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அங்கே எல்லாம் மிஷின்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, அதான் சவுண்டாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இங்கே தான் துணி துவைக்க போகிறோம். காமிக்கிறேன் பாருங்கள். நிஷா, தரணீஸ் எல்லாருமே சீக்கிரமே வருவாங்க இங்கே. இங்கே வந்து இப்போ ஒரு மாதம் இங்கே திருப்பூர் எல்லாம் சுற்றி காமிக்கலான் இருக்கேன். அங்கே ஒரு டிரைவர் குளிச்சுக்கிட்டு இருக்காரு பாருங்கள். அவர் ஜெட்டியோட குளிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி, இங்கே தான் துணி துவைச்சிட்டு குளிக்க போகிறேன். அங்கேயும் அவரும் துணி துவைச்சிக்கிட்டு இருக்காரு. நம்மளோட துணியெல்லாம் எப்படி காய வச்சிருக்கு பார்த்தீங்களா இல்லையா? சூப்பராக பாறை மேலேயே காய வச்சாச்சு. ஓகே, நமக்கு டியூட்டி ரெடி ஆயிடுச்சு, மணி ஆயிடுச்சு. நம்ம போய் வண்டி எடுத்து ஓட்டுவோம். இந்த அவரும் வரணும், வரவும் கூட்டிகிட்டு போவோம். ஓகேங்களா, அது வரைக்கும் நிற்போம். போய் தண்ணியை குடிப்போம் நம்ம.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நான் வந்து துணியெல்லாம் துவைச்சிட்டு குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். டைம் இல்லை, சாப்பாடு டைம் முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ சாயங்காலம் 6 மணிக்கு வேலை முடியும், அப்புறமா குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. வெயில் அண்ணல் அடிக்குது, அப்படியே உட்கார முடியல, சூத்துக்குத்தெல்லாம் எரியுது. Okay, bye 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 bye. நிஷாவெல்லாம் சீக்கிரம் வருவாங்க. வரவுமே நம்ம நிஷா, தாரணி, சித்தியாவெல்லாம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த டேட்டில் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு எங்கேயாவது கூட்டிகிட்டு போவோம். கூட்டிகிட்டு போய் வீடியோலாம் எடுத்து அதெல்லாம் அப்லோட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா தரணி சித்தியாவுக்கெல்லாம் 2 மாதம் ஸ்கூல் லீவ் விட்டாங்க. அந்த பிள்ளைங்களாம் என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும்ல. அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை போய் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம், 2 வாரம் ஆகட்டும். அதுக்கடையில் என்னால் முடிஞ்சிச்சு அப்படின்னா வெளில எங்கேயாவது லோடு இறக்க போகிறோம் வர்றோம் அப்படின்னோம்னா அங்கே ஏதாவது அந்த இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்தையெல்லாம் வீடியோ எடுத்து போகிறேன். ஓகேங்களா? பாய். வேலை நேரத்தில் வேலை தான் பார்க்கணும், வீடியோலாம் எடுக்கக்கூடாது. See you.